ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானோட சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நூற்றி அறுபத்தி மூன்றாவது நாமாவளியாக ஓம் காமப்பிரதாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி பக்தர்களின் ஆசையை விசேஷமாக கொடுத்து அதை பூர்த்தி செய்பவராக இருக்கார் அப்படின்றத வர்ணிக்கிறது. இறைவன் திருவருள் நல்லதை நம்ம நினைக்க நினைக்க அதுக்கான சக்தியெல்லாம் நமக்கு கிடைக்கும். அதனால்தான் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வள்ளலார் கேட்குறார், அப்பா நான் கேட்டது அருள் புரிதல் வேண்டும், ஆர் உயிர்களுக்கெல்லாம் அன்பு செய்ய வேண்டும் அப்படின்றார். அப்போ எல்லா உயிர்களுக்கும் அன்பு செய்தால் அந்த இறைவன் அவனை வெளிப்பட்டு நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். அதனால் இறைவன் எப்படி இருக்கார்னா நம்மளுடைய ஆசைகளெல்லாம் பூர்த்தி செய்வார். எப்படி அந்த ஆசைகள் எப்படி இருக்கணும்னா நன்மையாக இருக்கணும். இறைவன் எல்லா உயிருமாக தழைத்திருக்கார் அப்படின்றத உணர்ந்து எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்தணும். அப்போ அதை செய்யும் பொழுது நமக்கு இறைவன் பல மடங்காக கொடுப்பார். அதனால தான் வள்ளுவர் சொல்கிறார், தன் உயிர் தானறப் பெற்றானை ஏனைய மண் உயிர் எல்லாம் தொழும் அப்படின்வார். அப்படி தன் உயிர் தான் அப்படின்ற எண்ணம் முற்றும் இல்லாதவர்கள் ஞானிகள், சித்தர்கள். அவர்களை இந்த பிற உயிர்கள் எல்லாம் தொழும் அப்படின்றத தான் சொல்கிறார். அப்படி முருகப்பெருமானை வணங்குவதால் நமக்கு நம்மளுடைய ஆசைகள் என்ன வேண்டுமோ எல்லாத்தையும் கொடுப்பார். நம்ம எல்லா உயிரும் எதை விரும்பும் அப்படின்னா சந்தோஷத்தை தான் விரும்பும். யாருமே துன்பத்தை ஏற்றுக்க மாட்டா. ஒரு சாதாரண ஜீவன் எறும்பாக இருந்தாலும் அது நெருப்புக்கிட்ட போகாது, இனிப்புக்கிட்ட தான் போகும். அது மாதிரி எல்லா உயிர்களுக்கும் ஆசை எது அப்படின்னா சந்தோஷமாக இருக்கணும். அப்போ முருகனை வழிபாடு செய்தால் அவருக்கு அந்த ஆசைகள் எல்லாம் நம்மளுடைய வேண்டுதலெல்லாம் பூர்த்தி செய்வாராம். அதை தான் தொட்டிக்கலை சுப்பிரமணிய முனிவர்னே ஒருத்தர் இருந்தார். அவர் முருகன் பாடும்பொழுது, கண்ணேறு வாராது பிணியொன்று சேராது கவலைப்படாது நெஞ்சம் கலியாது சலியாது நலியாது மெலியாது கலியென்ற பேயடாது விண்ணேறும் அணுகாது கண்மவினை தொடராது விஷமச்சுரம் வராது வெய்ய பூதம் பில்லி வஞ்சனை தொடரா விடம் பரவு செந்தும் அடரா எண்ணேறு ஜனனங்கள் கிடையாது காலபயம் எல்லலுமே இராது இவ்வேழைக்கு இறங்கி அருள் தெய்வம் உன்னையல்லாமல் இன்னுமொரு தெய்வம் உளதோ தன்னேறு கங்கை மலை மங்கையருள் தங்கமே சரச கோபாலன் மருகா சதுர்மறைகளே தந்த பரம குருவாய் வந்த சரவண பவானந்தனே அப்படின்னு முருகப்பெருமானை வர்ணிக்கிறார். அப்படி முருகனை அனுகிரகம் கிடைத்தால் நமக்கு என்னெல்லாம் விருப்பமோ என்னெல்லாம் ஆசைகளோ அதையெல்லாம் இந்த பூமியில் கொடுத்து மேலான பாக்கியத்தையும் கொடுப்பார். அதனால தான் இகபர சௌபாகியம் அருள்வாயே அப்படின்றதெல்லாம் அடியார்கள் கேட்குறார். அப்பேற்பட்ட விசேஷமான இந்த தத்துவார்த்தம் இந்த நாமாவளி. ஓம் காமப்பிரதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.